வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கனடாவினுடைய ஆளும் கட்சியான லிபரல் கட்சி இம்முறை அதீத பெரும்பான்மையுடன் வெற்றிக்கு வரவில்லை என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இந்த நிலையில்தான் கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் பியர் பொலிவ்ரே அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள வர்த்தக தடைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் நாடாளுமன்றத்தில் லிபரல் கட்சியினருடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கன்சர்வேட்டிவ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். சுமார் பதினைந்து நிமிடங்கள் அவர் ஆற்றிய ஆரம்ப உரை ஊடகங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அதன் பின்னணியிலே பார்த்தோமாக இருந்தால் திங்கட்கிழமை ஆரம்பமாகவிருக்கின்ற வசந்த கால கூட்டத்தொடருக்கான கன்சர்வேட்டிவ் கட்சியின் முன்னுரிமைகளை அவர் இந்த உரையிலே அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கின்றார். குறிப்பாக பிரதமர் மார்க் கர்னியிடம் அமெரிக்கா விதித்துள்ள கட்டணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க லிபரல்களுடன் இணைந்து பணியாற்ற கன்சர்வேட்டிவ்கள் தயாராக இருப்பதாக பொலிவ்ரே கூறினார். இந்த தேவையற்ற தகராறை முடிவுக்கு கொண்டு வந்து நமது இறையாண்மையை மீட்டெடுப்பது மட்டுமல்லாமல் உலகின் மிக வெற்றிகரமான சர்வதேச வர்த்தக ஏற்பாட்டிற்குள் கட்டணமில்லா அணுகலை மீட்டெடுக்கவும் பிரதமருக்கு நாங்கள் எந்த வகையிலும் ஒத்துழைக்க தயாராக இருக்கின்றோம் என்று நான் ஏற்கனவே பிரதமரிடம் கூறியுள்ளேன் என்று பொலிவ்ரே தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் அமெரிக்காவிற்கு எதிரான சில பதிலடி வரிகளுக்கு விலக்கு அளிப்பதிலே பிரதமர் கார்னி இரட்டை வேடம் போடுவதாகவும் பொலிவ்ரே குற்றம் சாட்டியிருக்கின்றார். பிரதமரின் இரட்டை பேச்சு இருந்த போதிலும் வர்த்தக ஒப்பந்தத்தை பெற்று கட்டணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவருக்கு உதவ நாங்கள் பணியாற்ற தயாராகத்தான் இருக்கின்றோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இதுபோன்ற சர்வதேச ஆச்சரியங்களுக்கு நாம் இனிமேலும் ஆளாகாத வகையிலே நமது சொந்த பொருளாதாரத்தை மேலும் சுதந்திரமாகவும் தற்சார்புடையதாகவும் மாற்றுவதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். எந்த ஒரு முன்னணியிலும் இந்த ஒத்துழைப்பை தாங்கள் வழங்க இருப்பதாக இவர்கள் கூறியிருப்பதை பார்த்தோமாக இருந்தால் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான முந்தைய லிபரல் அரசாங்கத்துடனான கன்சர்வேட்டிவ்களின் உறவிலிருந்து ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை தற்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது இந்த உறவுகள் சிறப்பான ஒரு உறவாக இருக்கின்றது. நிச்சயமாக ஒருமித்த குரலிலே அவர்கள் கனடாவினுடைய இறையாண்மையை மீட்டெடுப்பதற்கு இந்த பரஸ்பர புரிதல் அவசியமான ஒரு ஒன்றாகத்தான் இருக்கின்றது. கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற தேர்தலிலே கன்சர்வேட்டிவ் கட்சி நூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் பியர் பொலிவ்ரே போட்டியிட்ட தொகுதியில் அவர் வெற்றி பெறவில்லை. கன்சர்வேட்டிவ் எம்பியான டெமியன் குராக் அல்பர்டாவில் உள்ள தனது பதவியை தற்காலிகமாக விட்டுக் கொடுக்க திட்டமிட்டிருக்கின்றார். இதன் மூலம் பியர் பொலிவ்ரே அங்கு இடைத்தேர்தலில் போட்டியிட முடியும். அதுவரை முன்னாள் கட்சித் தலைவர் ஆண்ட்ரூ ஷீர் நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றுவார். பியர் பொலிவ்ரே எழுபத்தி மூன்று பேரை ஒவ்வொரு துறைகளுக்கும் விமர்சகர்களாக தற்போது நியமித்திருக்கின்றார். அவர்கள் லிபரல்ஸினுடைய ஆட்சி நடைமுறைகளை சரியாக அவதானித்து விமர்சனங்களை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் லிபரல்சுடன் ஒத்துழைப்போம் என்று பொலிவ்ரே வெளிப்படையாக தெரிவித்திருப்பது அமெரிக்க கனடா வர்த்தக பிரச்சினையை விரைவில் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான சாத்தியப்பாடுகளை அதிகரிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.